ஹாய், நான் இம்மானுவேல். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் திருமலை அப்படிங்கிற கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா மடையை வந்து கருப்பண்ணசாமியை வழிபடுறாங்க. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இயற்கையை வந்து நம்ம வந்து இறைவனுக்கு சமம், அதாவது கடவுளுக்கு சமமாக வந்து தமிழர்கள் வந்து வழிபடுவாங்க. இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு ஏதோ சொல்லுவாங்கன்னா பொங்கல் பண்டிகை சொல்லலாம். பொங்கல் பண்டிகை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு ஆதாரமாக இருக்கிற சூரியனை வந்து வழிபடுற விதமாக வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுறதாகட்டும், அதுக்கு வந்து காரணமாக இருக்கிற மாடை வந்து வழிபடுற ஒரு விஷயமா, அந்த இயற்கை சார்ந்த அந்த மாட்டை வந்து வழிபடுற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் விஷயம் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், இதே மாதிரி கும்பிட்ற ஒரு வழக்கம் வந்து தமிழர்கள் வாழ்வியலோட வந்து சேர்ந்த ஒரு விஷயமா இருக்குது. இதன்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமலை கிராமத்தில் விவசாயத்துக்கு வந்து தண்ணீர் திறக்கிற அந்த மடையை வந்து கருப்பண்ணசாமியை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து வழிபட்டு வர்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மடைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடா வெட்டி வந்து திருவிழா மாதிரி கொண்டாடுறது வந்து அந்த ஊர் மக்களோட ஒரு வழக்கமாக இருக்குது, ஒரு வாழ்வியலாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழா வந்து முழுக்க முழுக்க வந்து நைட்டு நேரத்தில் வந்து பூஜை நடந்து பகலில் வந்து சாப்பாடு வந்து பரிமாறுவாங்க. இந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஆண்கள் தான் வந்து முக்கியமாக வந்து இந்த திருவிழா வந்து முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டும்தான் நடத்துகிற ஒரு திருவிழாவாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தங்களோட வேண்டுதலுக்காண்டி வந்து கருப்பு நிறத்தில் இருக்கிற ஆட்டுக்குட்டி, அதாவது அந்த கருப்பு நிறத்தில் இருக்கிற ஆட்டுக்குட்டி மட்டுமே இல்லை ஆடையை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்திக்கடனை வந்து அந்த ஊர் மக்களை வந்து வழங்குவாங்க. கருப்பு நிறத்தில் இருக்கிறது மட்டும்தான் வந்து அங்கே வந்து நேர்ந்து விடுவாங்களாம். ஸோ அப்படி நேர்ந்து விடுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவிழா நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மடைக்கு வந்து பலியிட்டு அதுக்கப்புறம் வந்து அசைவ சாப்பாடு வந்து சமைப்பாங்களாம். ஒவ்வொரு வருஷமும் வந்து பச்சரிசி சாதத்தோடு வந்து சுட சுட வந்து கறி விருந்து வந்து பரிமாறுவாங்களாம். ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த கிராமம் அப்புறம் வந்து கிராமத்தை சார்ந்த சுற்றுப்பகுதியை சார்ந்த பல ஆண்கள் வந்து கலந்துப்பாங்க. முக்கியமாக வந்து 7000க்கும் மேற்பட்ட ஆண்கள் வந்து கலந்துப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி ஒரு விவசாயத்துக்கு ஆதாரமாக இருக்கிற மடையை வந்து கம்மை மடையை வந்து தெய்வம் வந்து வழிபடுற விஷயம் வந்து இந்த திருமலை கிராமத்தில் வந்து இருக்குது. ஸோ thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.